தெரியுமா? 14 வயது வரைக்கும் படிப்பு இல்லாத குழந்தைகளை நீங்கள் பார்த்தாலும் என்ன செய்யலாம்? அந்த பிள்ளைங்களுக்கு வந்து படிப்பு இல்லைங்கிற விஷயத்த நீங்க சொன்னீங்கன்னா அவங்க படிக்கிறதுக்கான முயற்சி நம்ம எடுக்கலாம். கொத்தடிமை வந்து குழந்தைங்க செய்யக்கூடாது. கொத்தடிமை தொழிலே செய்யக்கூடாது குழந்தைகள். ஏன் அப்படின்னா நீங்க வந்து பிஞ்சு உள்ளங்கள். ஏன் ரோஜாவுக்கு ஈக்குவலா நம்மள வந்து சொல்றாங்க? நேரு மாமாவுக்கு பிடிச்சது என்ன பூ? முள் இருந்தாலும் அந்த பூ பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம குழந்தைங்க எப்படி? அதேதான், பிச்சு தூர எறிகிற வரைக்கும் அந்த பூவோட அழகு ரொம்ப அழகா இருக்கும் உங்களுக்கு, சரியா? அதை பாதுகாக்கிறது எது? அதோட முள். அந்த முட்கள் மாதிரிதான் நீங்க வாழ்க்கையில இருக்கணும். என்னன்னா ஒரு விஷயம் வரும்போது சரி எது தவறு எது அப்படின்னு சொல்லி பரிசீலிக்கிற ஒவ்வொரு விஷயமும் நீங்க தன்னால முடிவெடுக்க பழகணும். இன்னைக்கு உங்க பின்னால ஆசிரியர்கள் இருக்காங்க, பெற்றோர்கள் இருக்காங்க அப்படிங்கறது ஒரு விஷயமா இருந்தாலும் நாளைக்கு சுயமா நீங்க சிந்திக்கிறதுக்கு தான் இது வந்து ஒரு வழித்தடம். இந்த வழித்தடத்தை சரியா பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் சொல்றாங்க போக்சோ சட்டம் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கும், பெரிய பிள்ளைங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன, சின்ன குழந்தைங்க உங்களை சார்ந்தவங்களை நம்புங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க என்ன சொன்னாலும் கேட்கணும்னு இல்லை. உங்க அம்மா அப்பா சொல்றதை கேளுங்க, உங்களை சார்ந்து இருக்கிறவங்களை நம்புங்க. அதை தவிர வேற யாரும் உங்களுக்கு ஏதோ கொடுத்தாங்கனாலும் உங்கள்ட்ட ஏதோ சொன்னாங்கனாலும் நீங்க யார்கிட்ட வந்து சொல்லணும்? அம்மா அப்பா கிட்ட சொல்லணும். ஸ்கூல்ல யார்கிட்ட சொல்லணும்? ஆசிரியர்கள்ட்ட சொல்லணும். அந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு விஷயமும் உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் சரியோ தவறோ பெரியவங்கள்ட்ட சொல்ல பழகிட்டீங்க அப்படின்னாலே நீங்க வந்து எல்லா விஷயத்தும் எல்லா பிரச்சனையில இருந்தும் வெளியே வரலாம். படிப்பு முக்கியம், ஒழுக்கம் முக்கியம். சட்டம் எப்பொழுது உங்களை பாதுகாக்கும்? நீங்கள் தவறு செய்யவில்லை, ஆனால் அந்த உங்களுக்கு ஏதோ ஒரு தவறு ஏற்படுதுன்னா சட்டம் பாதுகாக்கும். அதே இது எப்ப பாதுகாக்காது? எனக்கு தப்புன்னு தெரியும், ஆனா நான் வந்து அதை செய்வேன் அப்படின்னா எதுவும் பாதுகாக்காது. அதே மாதிரி மாற்றம் வந்து கொண்டு வர வேண்டியது நீங்க தான். நீங்க சொன்னா எதுவும் நடக்கும். நீங்க இந்த வயசுல இருக்கும்போது உங்க பெற்றோர் நீங்க சொல்றதை கேட்பாங்க, சரியா? அப்போ நீங்க என்ன செய்யலாம்? அப்பாவோ அம்மாவோ ஏதோ ஒரு விஷயம் சொன்னா கூட நீங்க என்ன செய்யலாம்? சரின்னா சரின்னு சொல்லலாம், தவறுனா தவறுன்னு சொல்லலாம். ஏன்னா குழந்தைகள் யாருக்கு ஈக்குவலா ஒப்பிடுறோம்? நம்ம தெய்வத்துக்கு ஈக்குவலா சொல்றோம். நம்ம குழந்தையும் தெய்வமும் ஒன்று. ஏன் அப்படி சொல்றோம்னா குழந்தை சொல்ற ஒவ்வொரு விஷயமும் ஒரு கடவுள் சொல்றதுக்கு அர்த்தம். ஏன்னா எதுவுமே தெரியாத ஒரு குழந்தை ஒரு விஷயத்த சொல்லும் போது அது வந்து தெய்வம் சொல்றதுக்கு நிகரான ஒரு விஷயம். அதனால நீங்க என்ன பண்ணணும்?
ஒவ்வொரு விஷயமும் தவறு அப்படின்னு தெரிஞ்சா இந்த வயசுலயே தட்டி கேட்க பழகுங்க. உங்களை நீங்களே காப்பாற்ற கத்துக்கோங்க. படிப்பு முக்கியங்கிறத புரிஞ்சுக்கோங்க. படிப்பை தவிர உலகத்துல எதுவும் இல்ல. ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். சட்டம் உங்களை பாதுகாக்கும். ஆனால் சட்டம் நமக்காகத்தான், நம்ம செய்யற தப்ப திருத்துறதுக்கு தான். தவறு இல்லாத மாணவர்களா நம்ம உருவாகணும்னா சட்டம் நமக்கு ஒரு அரணாதான் இருக்குமே தவிர நம்ம வந்து அதுக்கு பின்னால போகணும் அப்படிங்கிறது கிடையாது. அப்ப நம்ம எல்லாம் ஒரே ஒரு உறுதிமொழி எடுக்க போறோம். என்ன யார் சொல்ல போறீங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆனந்தனா. தேவகோட்டை சேர்ந்த மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். அனைத்து மொழிகளிலும் சிறந்த என் தாய் மொழியாம் தமிழ் மொழிக்கு எனது முதல் வணக்கம். தமிழ் மொழி வாழ்வது என் மூச்சு. இதோ இறங்குகிறேன் என்னுடைய பேச்சில். இன்று நான் யாரை பற்றி பேச வந்துள்ளேன்? பணத்திற்காக வாழ்ந்து பணத்தை மட்டுமே நம்பி பெண்களை மதிக்காமல் குழந்தைகளை மதிக்காமல் இருந்த சாதாரண மனிதனை பற்றிய பேச வந்துள்ளேன் அல்ல. ராஜா போன்ற பதவி வந்த அன்று கூட நான் ஒரு சாதாரண மனிதனாக இருக்க வேண்டும் என்று விரும்பியவர். கண்ணில் தோன்றாத பணங்கள் கையில் இருந்த போதும் தனது சட்டை பாக்கெட்டில் ஒரு பைசாவை கூட வைக்காதவர். குழந்தைகளை நேசித்தவர். பெண்களின் மேம்பாட்டிற்காக உழைத்தவர். முன்னேற்றத்திற்காக பல பாடுபட்டவர். நாட்டிற்காக போராடியவர். சுதந்திரத்திற்காக போராடியவர். அப்படிப்பட்ட மா மனிதனாம் நம்மளுடைய நேரு மாமா, ஆசியாவின் ஜோதி நேரு மாமா என்றெல்லாம் அழைக்கப்பட்டவர் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத் நகரில் 1889ஆம் ஆண்டு நவம்பர் திங்கள் 14ஆம் தேதி பிறந்தார். இவருடைய தந்தையர் மோதிலால் நேரு, தாயார் சொரூபராணி அம்மையார் ஆவார். இவர் வசதியான குடும்பத்தில் பிறந்தவர் என்பதால் இவருடைய வீட்டிற்கே ஆசிரியர்கள் வந்து பாடம் கற்றுக் கொடுத்தனர். அவர் தனது இளம் வயதிலேயே படித்தார். அவரை பெரிதும் கவர்ந்தவை அறிவியல் நூல்களை. இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் அறிவியல் பயின்று சட்டம் பயின்ற பின்னர் பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். நேரு இந்திய மக்களிடம் மட்டுமல்லாமல் உலக மக்களிடமும் புகழ் பெற்று விளங்கினார். அவர் உலக அமைதிக்காக அரும்பாடுபட்டார். அதனால் அவரை உலகின் சமாதான புறா என்று அனைவரும் அன்புடன் அழைத்தனர். நேருவுக்கு குழந்தைகள் என்றால் மிகவும் பிடிக்கும். குழந்தைகளும் அவர் எங்கு சென்றாலும் சூழ்ந்து கொள்வர். நேருவும் குழந்தைகளை கொஞ்ச தவறியதே இல்லை. ஒரு முறை கூட்டத்திற்கு சென்றிருந்த நேரு குழந்தைகளை கொஞ்சிக் கொண்டிருந்தார். அங்கிருந்த ஒரு குழந்தை நேருவுக்கு வழங்க வைத்திருந்த ஒரு ரோஜா மலரை அவரது சட்டை பாக்கெட்டில் குத்தினார். அந்த மலர் மலருக்கும் மலர் முகத்துக்கும் ஒத்து போகவே ரோஜா மலரை விட நேரு அழகா, நேருவை விட ரோஜா மலர் அழகா என்று அனைவரும் கூட்டம் கூடி பேசினர். அன்றிலிருந்து நேரு தான் எங்கு சென்றாலும் தனது சட்டை பாக்கெட்டில் ஒரு ரோஜா மலரை அணிவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அதை பார்த்த குழந்தைகளும் பெரும் மகிழ்ச்சி பெற்றனர். நேரு தனக்கு வழங்கும் பூ மாலைகள், பூங்கொத்துகள், சால்வைகள் ஆகியவற்றை தன் கண்ணில் தோன்றும் குழந்தைகளுக்கு அணிவித்து மகிழ்வார். நேரு ரோஜா மலர் முகம் போன்று திகழ்ந்தவர் என்பதாலும் ரோஜா மலரை தனது சட்டை பாக்கெட்டில் தினம்தோறும் அணிவித்துக் கொள்வதாலும் அவரை இந்திய மக்கள் ரோஜாவின் ராஜா என்று அன்புடன் அழைத்தனர். நேருவுக்கு குழந்தைகள் என்றால் மிகவும் பிடிக்கும். அவர் பெண்களின் மேம்பாட்டிற்காகவும் அரும்பாடுபட்டார். பெண்களின் முன்னேற்றம், பெண்களின் உரிமை ஆகியவற்றிற்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்தார். தனது மகள் அன்னை இந்திரா காந்திக்கு பல பல கடிதங்களை அனுப்பினார். அதுவே பின்காலத்தில் Letter from a Father to His Daughter என்ற புத்தகங்களாக வெளிவந்தன. நேரு பாரத பிரதமராக பதவியேற்ற காலத்தில் இருந்து பெண்களுக்காக, பெண்களின் முன்னேற்றத்திற்காக நிறைய திட்டங்களை வகுத்து கூறியுள்ளார். குழந்தைகளையும் மதித்திருக்கிறார். குழந்தைகளை பாதுகாப்பான சூழ்நிலையிலும் மற்றும் அன்பான சூழ்நிலையிலும் இருக்க வேண்டும் என்று விரும்பியவர் நேரு. அன்று ஒரு குழந்தை பாடிய பாட்டு, அதோ பாரு ரோடு, ரோடுக்குள்ள யாரு, நம்ம மாமா நேரு என்ற பாடல் இன்று வரை நாம் பாடிக்கொண்டு வருகிறோம் என்றால் அதற்கு காரணம் நேரு நமது நெஞ்சத்தில் நன்றாக உட்கார்ந்திருக்கிறார் என்றுதானே அர்த்தம். ஆம், சிறையில் பூத்த சின்னமலர், ரோஜாவின் ராஜா, மனிதனுள் மாணிக்கம், நவீன இந்தியாவின் சிற்பி, சிலைப்பறவை என்றெல்லாம் போற்றப்பட்ட ஜவஹர்லால் நேருவை என்றென்றும் போற்றி வணங்கிடுவோம். குழந்தைகள் எண்ணத்தில் நேருவின் மலர்முகத்தை என்றென்றும் போற்றி வணங்கிட உரைத்திடுவோம் என்று கூறி அனைவருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.